natrinai padal. குறிஞ்சி காந்தள் விரல்பாடலின் விவரங்கள். திணை குறிஞ்சி. துறை பகற்குறி மறுத்து வரைவு கடாயது. பாடியவர் குறிப்பிடப்படவில்லை. பாடப்பட்டவர் குறிப்பிடப்படவில்லை. படு நீர் சிலம்பில் கலித்த வாழை கொடு மடல் ஈன்ற கூர் வாய்க்குவி முகை ஒள் இழை மகளிர் இலங்கு வளை தொடூஉம் மெல் விரல் மோசை போல காந்தள் வள் இதழ் தோயும் வான் தோய் வெற்ப. நன்றி விளைவும் தீதொடு வரும் என அன்று நற்கு அறிந்தனள் ஆயின் குன்றத்துத் தே முதிர் சிலம்பில் தடைஇய வேய் மருள் பணைத் தோள் அழியலள் மன்னே. ஆழ்ந்த சுனையில் நீரையுடைய மலைப்பக்கத்தில் முளைத்த வாழையின் வளைந்த மடலினின்று போந்த கூய நுனியையுடைய குவிந்த முகையானது; ஒள்ளிய கலனையுடைய மாதர்களின் விளங்கிய வளையோடு பிணிப்புற்ற மெல்லிய விரலிலணிந்த விரலணிபோல; செங்காந்தளின் வளவிய இதழிலே தோயா நிற்கும் விசும்பில் நீண்டு பொருந்திய மலையையுடைய தலைவனே! எம் தலைவி ஒரு காலத்து நன்றாக முடிவதொரு காரியமும் மற்றொரு காலத்துத் தீதாக வரும் என்று நின் இயற்கைப் புணர்ச்சியாகிய முதற் கூட்டத்தின் கண்ணே இரந்து பின்னிலை நின்ற அக்காலத்து நன்றாக அறிந்தனளாயிருப்பின், குன்றத்ததாகிய தேன்முற்றிய பக்கமலையில் முளைத்து வளைந்த அடியையுடைய மூங்கில் போலும் பருத்ததோள் இக்காலத்து நெகிழ்வாளல்லள் அது கழிந்த செயலாகி முடிந்ததாகலின் இனிக் கூறி என்ன பயனாம்? natrinai padal தலைவன் இயற்கைப் புணர்ச்சியின்போது தலைவியை ஆற்றுப்படுத்தியதைக் கூறுகிறது. அவன் மலையில் வாழும் காந்தள் மலரின் அழகை வர்ணிக்கிறான். தலைவியின் தோள்கள் மூங்கில் போல் இருப்பதாகக் கூறுகிறான். நன்றியின் விளைவு சில சமயம் தீமையையும் தரும் என்பதை தலைவி முன்னரே அறிந்திருந்தால் அவள் துன்பப்பட நேர்ந்திருக்காது என தலைவன் கூறுகிறான். இயற்கைப் புணர்ச்சியின்போது தலைவன் தலைவிக்கு அறிவுரை கூறியதையும் அதை அவள் ஏற்காததால் ஏற்பட்ட விளைவையும் பாடல் சுட்டுகிறது.